உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு ஆக்டர் நம்மளோட ஸ்கிரிப்ட்ல நடிச்சாகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக இருக்கு. நான்
யாரு?
யார் யார்
ரஜினிகாந்த் எல்லாம் வச்சு பல நூறு படம் எல்லாம் பண்ணிட்டேன். ஆ அவ்வளோதானே.
மைண்ட்லயே வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதில் எல்லாம் ஒரு டைரக்டர் எல்லாருக்குமே இருக்குல்ல.
ஆ.
அஜித்தை வச்சு, விஜய் சாரை வச்சோ, ரஜினி சாரை வச்சோ படம் பண்ண எல்லாருக்குமே ஒரு ஃபீல் இருக்குல்ல.
அதுவே ஹீரோயினா இருந்தா?
ஆமாம், இன்னைக்கு டாப்பில் யார் இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்கள எல்லாருமே கம்ம.
பட் ஆனா இந்த ஹீரோயின் நான் ஷூட்டிங்ல எல்லாம் பார்த்திருக்கேன், இந்த அம்மா வந்துட்டு சூப்பரா இருக்காங்க, சோ இவங்கள நடிக்க வைக்கணும் அப்படின்ட்டு என்னைக்காவது?
ஆக்சுவலாக நான் ஃபீல் பண்ண நடிகர்கள் எல்லாம் இன்னைக்கு ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க.
ஓ, யார் யார் அவங்களா?
அதனால இன்னைக்கு இன்னைக்கு யார் இருக்காங்களோ பெரிய டாப்ல உள்ள ஹீரோயின் எல்லாம் வச்சு டைரக்ஷன் பண்ணணுன்ட்டு கண்டிப்பாக அது பெரிய கனவு, ஆசை தான்.
அப்போ உங்களையும் வந்து நாங்க நடிப்புல எதிர்பார்க்கலாமா? ஏன்னா இப்ப நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஆக்டர்ஸா ஹீரோஸா மாறுறாங்க. உங்களையும் வந்து ஒரு கதையின் நாயகனா எதிர்பார்க்கலாமா?
கதையின் நாயகனெல்லாம் வேணா, கண்டிப்பாக நடிக்கணும். ஒரு அதாவது இயக்குனர் வெறும் டைரக்ஷன் பண்ணல, முதல்ல ஒரு நடிகன். அவன் அவன் நடித்தாதான் இன்னொரு ஒரு நடிகன்கிட்ட வந்துட்டு வேலையை வாங்க முடியும். முதல்ல எல்லா இயக்குனரும் நடிப்புக்கு அப்புறம் தான் வந்துட்டு அவன் இயக்குறான் வந்துட்டு. அவனுக்குள்ளுக்குள்ள ஒரு நடிகன் இருப்பான். அவன் ஃபீல் பண்ணுற விஷயங்கள் தான் வந்துட்டு இன்னொரு பர்சன் கிட்ட வந்து ஒரு நடிகன் கிட்ட வேலை வாங்க முடியுது.
ஓகே.
அதனால எல்லா இயக்குனருக்குள்ளேயும் ஒரு நடிகன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். அதை சில பேர் வெளிப்படுத்துறாங்க வாய்ப்புகள் கிடைக்கும் போது. கண்டிப்பாக எனக்கும் அந்த வாய்ப்புகள் வந்ததுன்னு கேட்டால் கண்டிப்பாக நானும் நடிப்பேன், ஏதோ ஒரு சின்ன சின்ன கேரக்டர்.